கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலமா நீங்க அரசியல் பண்ணிட்டு மக்களுக்கான அரசியல் நீங்க பண்றீங்க ஓட்டுக்கான அரசியல் அவங்க பண்றாங்க இதுல வந்து நீங்க ஆண்டு காலமா கத்தி சில நிலைகளும் மயக்கம் கூட விழுந்துருக்கீங்க ஆனால் இந்த அரசியலை வந்து இந்த மக்களுக்கு இன்னும் புரிய வைக்க முடியல ஏன்னா எல்லா ஆடு மாடு புல்லு மரத்துக்கு எல்லாத்துக்கும் பேசுறீங்க ஆனா அவங்க ஓட்டை புரிய வச்சு பேசுறாங்க கடந்து கடந்து போக கடைசியும் நேரத்துல

மாற்றினார்கள் நாம் வரும்போது நிறைய இதை மாற்றுவோம் அவ்வளோதான் நான் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் தமிழ்நாடு என்று பெயர் வைக்க சொல்லி போராடுனோம் ஒரு தெருவில் கூட நான் பெயர் இல்லைங்கிறத சங்கரலிங்கனாக இருக்குது நீங்கள் உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியும் அதனால நிறைய வேலையை செய்யிருக்கு ஒரே வாரத்தில் ஓடி கனவு கொண்டோம் கூடி நிறைவேற்ற ஓடி வாரத்தில் அதனால் ஒவ்வொன்றாக இது செய்வேலா அதை செய்வேலா பத்து ஆண்டு பதினஞ்சு ஆண்டுகளாக கத்துறீங்க ஒன்றும் கேட்கலன்னு கேட்கலன்னு சொல்லல கேக்குறேன்னு சொல்லுவாங்க இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு முன்னாடி இந்த ஆயிரம் பெருமக்கள் இந்த மகனை அறிவில் வந்து அழைச்சிருந்தா இந்நேரம் அவர் கேட்கிற பதினாலு இருபத்தி ஆயிரம் முப்பத்தி ரெண்டு வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா சந்தேகிப்பாங்க தமிழர்களுக்கு வந்து நம்புற வரை சந்தை நம்பிட்டா அவை கருத்தமிழ் உடல் மண் போனாலும் அப்படிதான் ஐயா அவர்களை நம்பிட்டாங்க அவர் அவராக அவர் மரணிக்கிறவரை பதவி பெற்றவர் நம்பர் அதுக்கு நம்ம நம்பிக்கைக்குரியவராக நடந்துகிட்டே இருந்தால்தான் அது இந்த பய பரவாக போகிறது அப்போ இது பண்ணா இந்த காலமாக வஞ்சி ஏமாற்றப்பட்ட ஒரு இன மக்கள் எது ஒன்றையும் எளிதால தம்பி விட மாட்டாங்க கொஞ்சம் சந்தேகிப்பார் அதில் தெளிவுபெற்ற பிறகு இருக்கப்படித்துக் நாமளே நானே உதாரணாலும் எதுவிட மாட்டாங்க அதுவரை கொடுத்துருந்தேன் நீ எப்பவுமே மக்களை கொறை சொல்லுகிற தாக்கல மக்கள்லாம் யார் நான் பெற்ற தாயிலிருந்து அதில் இருக்காங்க உடம்பு பொங்கலை பெற்ற தாய்ல இருந்து இருக்காங்க என் தாய் தந்தையரை குறை சொல்ல நான் தயார் அவங்க சரியில்லை இந்த மாதிரி நீங்க பெற்று வளர்ந்து இந்த மாதிரி எப்படி வந்திருக்க நீங்க சொல்லுங்க எப்படி வந்திருக்க முடியும் அதனால மக்களை குறை சொல்வது இருக்குங்கள் மக்கள் மகத்தானவர்கள் நாம் மக்களுக்கு அருகில் போய் அவர்களுக்கானவர்களாக அவர்களின் நம்பிக்கைக்குரியவர்களாக மாறணும் அதை நாம செய்யணும் ஏதாவது கேள்வி இருந்தால் கடைசியாக どうぞ。<noise> <noise>